Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். இன்றைக்கான திருக்குறள் வந்து நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. அதாவது நேர்வழி மாறாது அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு மலையின் மாண்பை காட்டிலும் பெரியது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். சரியா? ரைட். ஸோ எல்லாரும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் போட்டு ஒரு ஷேர் பண்ணுங்கள். நானும் அப்படியே ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். எஸ், போகலாமா? நாங்கள் போகலாம். தமிழ் கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நாளை முதல் அல்லது மண்டே. நாளையில் நாளைக்கு மேக்ஸிமம் இந்த கிளாஸஸ் முடிஞ்சிடும், சிக்ஸ்த்து புக்கு முடிஞ்சிடும். ஸோ அடுத்து வந்து என்ன பண்ணிக்கலாம், மண்டேலேருந்து தமிழ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரியா? தமிழ் கிளாஸ் வந்து மண்டே ஆன்வர்ட்ஸ். குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்? குப்த வம்சம் இருக்குல்ல, அதை நிறுவியவர் யார்? ஸ்ரீகுப்தரா, முதலாம் சந்திரகுப்தரா, சமுத்திரகுப்தரா, முதலாம் குமாரகுப்தரா? யார் வந்து குப்த வம்சத்தை நிறுவியவர்? எஸ், ஸோ ஸ்ரீகுப்தர் என்பதுதான் சரியானது. ஸ்ரீகுப்தர், சரியா? ஹரிசேனர் இயற்றிய பிரயாகை மெய்கீர்த்தி அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டுள்ளது. சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான மிக முக்கிய சான்று அலகாபாத் தூண் கல்வெட்டாகும். ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியானது. திடீர் திடீர்னு செட்டிங் மாறுது, அப்படிதானே?
ரைட், ஓகே, இருக்கட்டும், பார்க்கலாம். ஸோ இரண்டுமே சரியானது, இரண்டும் சரியானது என்பதுதான் சரி. சரியா? நாணயங்களில் இடம்பெற்ற முதல் குப்த அரசர் யார்? நாணயங்களில் இடம்பெற்ற முதல் குப்த அரசர் யார்? ஸ்ரீகுப்தர் தான். ஓகேவா? ஸ்ரீகுப்தர் என்பதுதான் சரியானது. புக்தி, உபாரிகா, விஷ்யா, பாலா பாலாதிகிரிதா இதெல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. எஸ், ஸோ பி தான் கரெக்ட். ஸோ புக்தி அப்படின்னா வந்து பிராந்தியம், உபாரிகா அப்படிங்கிறது வந்து ஆளுநர், விஷ்யா அப்படிங்கிறது வந்து மாவட்டம், பாலாதிகிரிதா அப்படின்னா வந்து காலாட்படை தளபதி. சரியா? லிச்சாவி குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவியின் கணவர் யார்? லிச்சாவி குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவியின் கணவர் யார்? எஸ், முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர். சரியா? குப்த அரசர்கள் தெய்வீக உரிமை கோட்பாட்டினை நடைமுறைப்படுத்தினர். குப்த அரசர்கள் குப்த பேரரசு உயரதிகாரிகள் தண்டநாயகர் மற்றும் மகா தண்டநாயகர் என்று அழைக்கப்பட்டனர். குப்த பேரரசுடைய உயரதிகாரிகள் இவ்வாறு அழைக்கப்பட்டனர்.
எஸ், இரண்டும் சரி, இரண்டுமே சரியானது. ஓகேவா? சமுத்திரகுப்தரின் தந்தை யார்? சமுத்திரகுப்தர் இருக்கார்ல, அவருடைய தந்தை யார்? ஸ்ரீகுப்தரா யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. சமுத்திரகுப்தரின் தந்தை. எஸ், முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர். திடீர்னு செட்டிங் மாறுதே. ரைட். ஸோ முதலாம் குமாரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர். சரியா? குப்தர்களின் பொற்காசுகள் தினரா என்று அழைக்கப்பட்டது. குப்தர்கள் வெள்ளி காசுகளை அதிகமாக வெளியிட்டனர். குப்தர்களின் பொற்காசுகள் வந்து தினரா என்று அழைக்கப்பட்டது. குப்தர்கள் வெள்ளி காசுகளை அதிகமாக வெளியிட்டனர். <laughs> எஸ், ஸோ ஒன்று மட்டும்தான் சரி. குப்தர்கள் வந்து வெள்ளி காசுகள் அதிகமாக வரல, தங்க காசுகள் அதிகமாக வெளியிட்டனர். ஓகேவா? தங்க காசுகளை. தங்க நாணயங்களில் யாருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது? தங்க நாணயங்கள் இருந்துச்சுல, அதில் யாருடைய உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருந்தது?
எஸ், முதலாம் சந்திரகுப்தருடைய உருவங்கள்ல முதலாம் சந்திரகுப்தர். சரியா? குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? எஸ், சமுத்திரகுப்தர் தான் ரொம்ப சிறப்பாக ஆட்சி புரிந்தவர், தலை சிறந்தவர். ஓகேவா? நாரதர், விசாகதத்தர், பாணர், கர்ஷர். ஸோ இவங்களுடைய நூல்கள் அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். எஸ், பி தான் கரெக்ட். நாரதர் நீதி சாஸ்திரம், விசாகதத்தர் தேவி சந்திரகுப்தம், பாணர் கர்ஷசரிதம், கர்ஷர் நாகநந்தா. சரியா? ஹரிசேனர் யாருடைய அவைப்புலவர்? ஹரிசேனர் வந்து யாருடைய அவைப்புலவர்? ஹரிசேனர் வந்து யாருடைய அவைப்புலவர்? எஸ், சமுத்திரகுப்தருடைய அவைப்புலவர். சமுத்திரகுப்தர் இருக்கார்ல, அவருடைய அவைப்புலவர். தென்னிந்தியாவின் மீது படையெடுத்து பல்லவரசன் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் யார்? தென்னிந்தியாவின் மீது படையெடுத்து பல்லவரசன் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் யார்? எஸ், சமுத்திரகுப்தர் தான். ஓகேவா? கவிராஜா எனும் பட்டம் பெற்றவர் யார்? கவிராஜா. ஸோ கவி பாடுவதில் வல்லவர், அதனால கவிராஜா எனும் பட்டம் பெற்றவர் யார்? சமுத்திரகுப்தர் தான். சமுத்திரகுப்தர் தான் கவிராஜா. சேத்ரா, கிலா, அப்ரகதா, வஸ்தி இதெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. சேத்ரானா என்ன, கிலானா என்ன, அப்ரகதானா என்ன, வஸ்தினா என்ன?
ஸோ சீதா கரெக்டு. சேத்ரா அப்படின்னா வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள், கிலா அப்படிங்கிறது வந்து தரிசு நிலங்கள், அப்ரகதா அப்படிங்கிறது வந்து காட்டு நிலங்கள், வஸ்தினா வந்து குடியிருப்பு நிலங்கள். சரியா? இலங்கையை சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் எனும் புத்த அரசன் யாருடைய சமகாலத்தவர்? இலங்கையை சேர்ந்த மேகவர்மன் யாருடைய சமகாலத்தவர்? சமுத்திரகுப்தருடைய சமகாலத்தவர். சமுத்திரகுப்தர். சரியா? விக்ரமாதித்யா என்று அழைக்கப்பட்டவர் யார்? யார் விக்ரமாதித்யா? விக்ரமாதித்யா என்று அழைக்கப்பட்டவர் யார்? எஸ், இரண்டாம் சந்திரகுப்தர் தான் விக்ரமாதித்யா. தென்னிந்திய அரசுகளோடு நட்புறவை பேணியவர் யார்? தென்னிந்திய அரசு இருக்குல்ல, அதனோட நட்புறவை பேணியவர் யார்? எஸ், இரண்டாம் சந்திரகுப்தா. இரண்டாம் சந்திரகுப்தா. குப்தர் கால சமூகம் தாய்வழி சமூகமாக இருந்தது. குப்தர் காலத்துல வந்து மனுவின் சட்டங்கள் நடைமுறையில் இருந்தன. மனு சட்டங்கள் இருக்குல்ல, மனுஸ்மிருதி. ஸோ அந்த மனு சட்டங்கள் வந்து நடைமுறையில் இருந்தன. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியானது. ரெண்டு மட்டும் தான் சரி. ஒன்று வந்து தந்தை வழி சமூகம். சரியா? குப்தர் கால சமூகம் வந்து தந்தை வழி சமூகம். சாக அரசர்களை தோற்கடித்து மேற்கு மாளவம் குஜராத்தை கைப்பற்றியவர் யார்? சாக அரசர்களை தோற்கடித்து மேற்கு மாளவம் மற்றும் குஜராத்தை கைப்பற்றியவர். எஸ், இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர். பிரசஸ்தி என்பது ஒரு வடமொழி சொல். பிரசஸ்தி என்றால் ஒருவரை பாராட்டி புகழ்வதாகும். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியா? ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. பிரசஸ்தி அப்படின்னா என்ன?
எஸ், இரண்டுமே சரியானது. கீழ்கண்ட எது இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர் அல்ல? அப்ப மற்ற மூன்றும் அவருடைய பட்டப்பெயர். இரண்டாம் சந்திரகுப்தருடைய பட்டப்பெயர் கிடையாது. எஸ், மகாராஜா. சரியா? குமாரகுப்தரை தொடர்ந்து அரச பதவி ஏற்றவர் யார்? குமாரகுப்தரை தொடர்ந்து அரச பதவி ஏற்றவர். குமாரகுப்தரை தொடர்ந்து அரச பதவி ஏற்றவர் யார்? எஸ், ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர். ஓகேவா? சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், யுவான் சுவாங், இதெல்லாம் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. எதனோடு தொடர்புடையது அப்படிங்கிற மேட்ச் பண்ணுங்க. ஸோ ஏதான் கரெக்ட். சமுத்திரகுப்தர் அலகாபாத் கல்வெட்டு, இரண்டாம் சந்திரகுப்தர் மதுரா கல்வெட்டு, ஸ்கந்தகுப்தர் பிதாரி கல்வெட்டு, யுவான் சுவாங் சியூகி. சரியா? மிகச்சிறந்த குப்த பேரரசர்களின் கடைசி பேரரசர் யார்? மிகச்சிறந்த குப்த பேரரசர்கள்ல கடைசி பேரரசர் யார்? எஸ், முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படின்னு ஒருத்தர். அவர்தான் மிக சிறந்த குப்த பேரரசர்களின் கடைசி பேரரசர். பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்ட குப்த பேரரசர் யார்? பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்ட குப்த பேரரசர். பௌத்த மதம் அவரை ஈர்த்தது. Welcome welcome welcome. S, முதலாம் நரசிம்மகுப்தர். பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்ட குப்த பேரரசர் வந்து முதலாம் நரசிம்மகுப்தர். குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யார்? அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். விஷ்ணுகுப்தர் தான் அங்கீகரிக்கப்பட்டவர். தென் குப்தர் காலத்தில் அதிக வட்டிக்கு கடன் கொடுக்கும் முறை நடைமுறையில் இருந்தது. நாலந்தா பல்கலைக்கழகம் ஐந்தாம் மற்றும் ஆறாம் நூற்றாண்டுகளில் குப்தர் காலத்தில் தலை தூக்கியது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது.
எஸ், இரண்டுமே சரியானது, இரண்டுமே சரியானது. கூணர்கள் யாரை தோற்கடித்தனர்? கூணர்கள் அப்படிங்கிறவங்க யாரை தோற்கடித்தனர்? ஸ்கந்தகுப்தரா, முதலாம் நரசிம்மகுப்தரா, மிகிரகுலரா? ஸோ யாரை தோற்கடித்தனர் கூணர்கள்? எஸ், ஸ்கந்தகுப்தர். ஓகேவா? அந்த குப்தர் காலத்தில் கடுமையான மரண தண்டனை வழங்கப்படவில்லை என்று கூறியவர் யார்? குப்தர் காலத்தில் பெரிய அளவுக்குலாம் மரண தண்டனை வழங்கப்படவில்லை அப்படின்னு சொன்னது யார்? யுவான் சுவாங், பாகியான், காளிதாசர், ஹரிசேனர். யார் இவ்வாறு கூறினார்? எஸ், பாகியான், பாகியான். ஓகேவா? அந்த பாடலிபுத்திரத்தில் மக்கள் செல்வத்தோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர் என்று கூறியவர் யார்? பாடலிபுத்திரம் ரொம்ப செல்வ செழிப்பானது அப்படின்னு சொன்னது யார்? பாடலிபுத்திரம் என்பது இன்றைய பாட்னா, பீகாரின் தலைநகரம் பாட்னா இருக்குல்ல, அதான் பாடலிபுத்திரம். பாகியான், பாகியான் தான் சொன்னது. சரியா? அது காளிதாசர், அமரசிம்கர், தன்வந்திரி, காகபானகர் இவங்க எல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. இவங்க யார் யார் அப்படின்னு சொல்லி. எஸ், காளிதாசர் வந்து சமஸ்கிருத புலவர், அமரசிம்கர் வந்து அகராதியியல் ஆசிரியர், தன்வந்திரி வந்து மருத்துவர், காகப்பானகர் வந்து சோதிடர். சரியா? சரி. நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழித்து தரைமட்டமாக்கியவர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தை முழுமையாக அழிச்சு என்ன பண்ணார்? தரைமட்டமாக்கியவர் யார்? பாரதியார் பிறந்தநாள். எஸ், பாரதியாருடைய பிறந்தநாள் தான் இன்று. பக்தியார் கில்ஜி, பக்தியார் கில்ஜி. நிதிசாரம் எனும் நூலை எழுதியவர் யார்? நிதிசாரம். காமாந்தகர், பாகியான், காளிதாசர், ஹரிசேனர். எஸ், ஸோ காமாந்தகர், காமாந்தகர். கனிஷ்கர் ஹீனயான பௌத்த மதத்தை தீவிரமாக பின்பற்றினார். தென்னிந்தியாவில் சாதவாகனர்கள் நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்தனர். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது.
எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. மகாயான பௌத்த மதம். சரியா? இந்தியாவில் இந்தோ கிரேக்கர் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர்கள் யார்? இந்தோ கிரேக்க ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர்கள். எஸ், சாகர்கள். சாகர்கள் தான் முற்றுப்புள்ளி வைத்தனர். சரியா? யார் வெளியிட்ட நாணயங்களில் சிவபெருமானின் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்தது? யார் வெளியிட்ட நாணயத்தில் சிவபெருமானின் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது? முதலாம் அட்பீசஸ், இரண்டாம் கனிஷ்கர், அக்னிமித்திரர். எஸ், இரண்டாம் அட்பீசஸ். சரியா? கிரேக்கர்களை சிந்து நதிக்கரையில் வெற்றி கொண்டவர் யார்? கிரேக்கர்களை வந்து சிந்து நதிக்கரையில் வெற்றி கொண்டவர் யார்? வசுமித்திரர். வசுமித்திரர். சமஸ்கிருத மொழியின் இரண்டாவது இலக்கண அறிஞரான பதஞ்சலி ஆதரித்தவர் யார்? சமஸ்கிருத மொழியின் இரண்டாவது இலக்கண அறிஞரான பதஞ்சலி ஆதரித்தவர். எஸ், புஷ்யமித்திரர். புஷ்யமித்திரர். கனிஷ்கர் ஒரு தீவிர சமணர். கனிஷ்கர் சமணத்தை அரச மதமாக்கினார். கனிஷ்கர் வந்து சமண மதத்தை வந்து அரச மதமாக மாற்றினார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியா? அது சமண மதம் அல்ல, புத்த மதம். கனிஷ்கர் வந்து ஒரு தீவிர பௌத்தர். பௌத்த மதத்தை வந்து என்ன பண்ணார்? அரச மதமாக மாற்றினார். சரியா? சுங்க வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சுங்க வம்சத்தின் கடைசி அரசர் தேவபூதி, அக்னிமித்திரர், வசுமித்திரர், வாசுதேவ கண்வர். எஸ், தேவபூதி. தேவபூதி. மகதத்தில் கண்வா வம்சத்தை நிறுவியவர் யார்? மகதத்தில் வந்து கண்வா வம்சம் இருக்குல்ல, அதை யார் நிறுவினார்? வாசுதேவர். வாசுதேவர். எந்த சாதவாகன அரசர் சிறந்த சமஸ்கிருத அறிஞர்? எந்த சாதவாகன அரசர் சிறந்த சமஸ்கிருத அறிஞர்?
எஸ், ஹாலா ஹாலா அப்படின்னு சொல்லி. சரியா? கலிங்க அரசர் காரவேலர் சுங்க அரசர்களின் சமகாலத்தவர். காரவேலர் பற்றிய செய்திகளை ஹதிகும்பா கல்வெட்டிலிருந்து பெறுகிறோம். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. கலிங்க அரசர் காரவேலர். ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் நீங்கள் பார்க்கலாம். எஸ், இரண்டுமே சரியானது. கடைசி கண்வ அரசர் யார்? கடைசி கண்வ அரசர் யார்? பூமிமித்திரரா, நாராயணரா, சுதர்ஸ் சூசர்மன், சிமுகா? யார் கடைசி? சூசர்மன். சாதவாகன அரச குடும்பத்தின் மாபெரும் மன்னர் யார்? சாதவாகன அரச குடும்பத்தின் மாபெரும் மன்னர் கௌதமிபுத்திர சதகரணி, கிருஷ்ணர். யார் வந்து மாபெரும் மன்னர்? கௌதமி புத்திர சதகரணி. சரியா? சட்டசாய் என்னும் நூலை எழுதியவர் யார்? சட்டசாய். எஸ், ஹாலா ஹாலா அப்படிங்கிறவர். சரியா? ஹர்ஷசரிதம், மகாபாஷ்யம், பிரிகஸ் பிரிகஸ்தகதா, மத்திய மிக சுத்ரா, இதெல்லாம் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. இதெல்லாம் யாருடைய நூல்கள்? எஸ், ஸோ சீதா கரெக்டு. ஹர்ஷசரிதம் யாரு? பாணப்பட்டர். மகாபாஷ்யம் வந்து பதஞ்சலி. பிரிகஸ்த க கதா வந்து குணாதியா. மத்தியமிக சுத்ரா வந்து நாகார்ஜுனா. சரியா? சாக வம்சத்தின் மிக முக்கியமான அரசர் யார்? சாக வம்சத்தின் மிக முக்கியமான அரசர். இன்னும் குப்தர்கள் இருக்குது, நாளை கொஞ்சம் தொடரும். சரியா? ருத்ரதாமன், ருத்ரதாமன். ஓகேவா? ஸோ ஐம்பது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ மீண்டும் வந்து நாளை சந்திப்போம். Thank you, good night.